வணக்கம் நேயர்களே, இன்றைய உரையாடல் நிகழ்ச்சியில ஜமா டீம் வந்திருக்காங்க. ஜமா டீம் அதாவது தமிழ்நாட்டு கலைகள்ல ஒன்றா இருக்கக்கூடிய தெருக்கூத்து கலையை மையமா வச்சு இந்த ஃபிலிம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த டீம் வந்திருக்காங்க. ஜமானா என்ன, ஜமால இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். அதாவது தெருக்கூத்து அப்படிங்கிற கலை வந்து இப்போ நிறைய வந்து அழிஞ்சிட்டு வர கலைகள்ல தெருக்கூத்து கலையும் வந்து இருந்துட்டு இருக்கு. பட் அதை மையமா வச்சு ஒரு ஸ்டோரி நம்ம மேக் பண்ணணும் அப்படிங்கிற தாட் எப்போ தோணுச்சு சார்?
திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து தெருக்கூத்து கலைன்றது வந்து ரொம்ப பிரதானமாக எங்கள் வாழ்வியலோட ஒன்றான ஒரு விஷயமா தான் இருக்குது.
ம்.
அது அழிந்து வரும் கலைகள்னே எங்களால் எடுத்துக்கவே முடியல. சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இது அழிந்து வரும் கலைகள்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா வந்து நாங்கள் இந்த படத்துக்கு ஷூட் பண்ணும்போதே
இல்ல, நிறைய கலைகள் வந்து மறந்துட்டு இருக்காங்க மக்கள். அது அழியல, பட் மறந்துடுறாங்க.
ம் ஆ
இப்படி ஒண்ணு இருக்கு அப்படிங்கறத முன்னாடிலாம் ரொம்ப பரிச்சயம் இல்லை. ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஊர்ல ஒரு முதன்மையான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அப்படி கலைகளை தான் முதல்ல வைப்பாங்க. இப்போ அது மறந்துட்டாங்க இல்லையா? அப்படி.
அப்படி வேணா சொல்லலாம்.
ஆ
நீங்கள் மறந்து மறந்து வர்ற கலைகள்னு வேணா சொல்லலாம்.
ஆ
அதை வந்து இந்த சைடில் இருக்கவங்க மறந்துட்டு வராங்க.
கண்டிப்பா.
இன்னும் எங்கள் மாவட்டங்கள்ல அது இன்னும் மறக்கலை. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான லைஃபோட ஒரு பார்ட்டாக இருக்குது.
ஓகே. ம்.
இங்கே மறக்கிற விஷயத்தை வந்து நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். ஆக்சுவலி இங்கே கூட நிறைய பேர் அதை கவனிக்க தவறுறாங்கன்னு தான் சொல்லணும். நான் அவங்கக்கிட்ட கேட்டப்ப நாங்கள் சென்னைக்கே வந்து நிறைய வந்து கூத்து வந்து ஆடுறோம்.
கண்டிப்பா.
நாங்கள் வந்து இங்கே முக்கியமான ஏரியாக்கள்லேயே வந்து இன்னும் திருவிழா வச்சோம்னா அன்னைக்கு நைட்டு வந்து தெருக்கூத்து வைக்கிற பழக்கம் வந்து சென்னையிலேயே இருக்குது.
ஓகே. ம். இருக்கு.
அவங்க வந்து அதான் சொன்ன படத்தில் அவங்க ஒருத்தங்களை யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகே ஓகே. ம்.
அவங்க அம்பலவாணன் ஜமான்னு சொல்லி Kalaimamani award வாங்கின தாங்கல் சேகர் அவரோட ஜமாவை தான் நம்ம வந்து பயன்படுத்தியிருந்தோம்.
Okay okay
அவங்க வந்து 365 நாளில் 290 நாள் பிஸியாக இருக்காங்க.
okay
அவங்களோட டேட் வாங்கி தான் நாங்கள் படத்தோட ஷெடியூலே போட்டோம். இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஓகே இன்னைக்கு ஷூட் பண்ணிக்கிறோம், அப்படி தான் பண்ணோமேன்னு.
okay
அந்தளவுக்கு அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க.
okay okay. எங்கள் ஊர் சைடுலுமே இன்னுமே இருக்குது. திருநெல்வேலி சைடு வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. நாங்கள் ரொம்ப ஆர்வமாக போய் பார்க்குற ஒரு கலையாக தான் நானும் பார்க்குறேன். பட் ஜமா அப்படிங்கிற டைட்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க, இதுதான் வைக்கலாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி?
ஆமாம், இப்போ தெருக்கூத்தை சார்ந்து ஒரு டைட்டில் அப்படின்னு வைக்கும்போது நான் நிறையா யோசிச்சேன். ஒரு 2-3 ஆப்ஷன்லாம் இருந்தது. ஒரு பெரிய டைட்டில்லாம் யோசிச்சேன் நான். ஏன்னா ஒரு கேரக்டர் வரும்போதும் வந்தேனே வந்தேனே அப்படின்னு இன்ட்ரோ பண்ணுவாங்க அவங்களே.
ஓகே
ஸோ அப்படி வைக்கும்போது வந்தேனே வந்தேனே அர்ஜுன மகாராஜா அப்படின்லாம் ஒரு பெரிய டைட்டில் யோசிச்சேன். அப்புறம் வந்தேனே வந்தேனேலாம் யோசிச்சேன். அப்புறம் வந்து யோசிக்கும் போது இந்த கதை வந்து எதை சுற்றி இருக்குது அப்படின்னா ஒரு ஜமா, பர்டிகுலர் ஜமா, அம்பலவாணன் ஜமா அப்படின்னு ஒரு ஜமாவை பற்றின கதை.
ஓகே.
அப்போ அம்பலவாணன் ஜமான்னு வச்சோம். அப்புறம் வந்து அப்படியே சுருக்கி ஜமான் மட்டும் வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னு சாரும் சஜஷன் பண்ணார். ஸோ அப்படி தான் ஜமா அப்படிங்கிற அந்த பேர் வந்தது.
Okay okay. உங்களை வந்து மெட்டி ஒலி காலங்கள்லேருந்தே நாங்கள்லாம் வந்து ரொம்ப ஃபேன்ஸாக இருந்துகிட்ருக்கோம். உங்களுடைய நடிப்பு அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு அந்த ஷோ மூலிமா. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. உங்கள் குடும்பமே வந்து இன்னும் திரைத்துறையில தான் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஜமால நீங்கள் எப்படி என்டர் ஆனீங்க சார்?
நான் ஃபேமிலியோட வெளியூரில் இருந்தேன். அப்போது பாரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணாப்புல, இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு. சரி நான் வந்துடுறேன், ஒரு 3-4 டேஸில் வந்துடுவேன், வந்து நான் கேட்டுடுறேன், மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் ஒரு 8 நிமிஷத்துக்கு ஒரு பைலட் எடுத்திருக்கேன், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் அனுப்புகிறேன், இப்போவே பார்த்துருங்க அப்படின்னா. சரி அனுப்புங்க. அனுப்பிச்சார். உடனே பார்த்துட்டேன். பார்த்த உடனே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு எனக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, எத்தனை நாள் ஷூட் பண்ணீங்க இதுன்னு கேட்டேன். 2 நாளில் எடுத்துட்டோம் அப்படின்னாப்புல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. 2 நாளில் இவ்வளோ குவாலிட்டி எடுக்க முடியுமான்னு. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மனசளவில் நானே டிசைட் ஆகிட்டேன், அது இந்த படம் நம்ம பண்ணுறோம், நல்லா எடுக்கிறாப்புல அப்படிங்கிறது. ஸோ நான் சொன்னேன், இந்த மாதிரி 4 டேஸில் வந்துடுறேன், ஒரு தடவை மீட் பண்ணிடலாம். வந்து மீட் பண்ணோடனே கதை சொன்னார். எனக்கு கேரக்டர் நான் ஏற்கனவே நான் மென்டலி நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு தடவை கேட்டதில் இன்னும் நல்லா அந்த கேரக்டருக்கான இம்பார்ட்டன்ஸ், கேரக்டருக்கான ஸ்கோப் நிறைய இருந்தது ஸ்க்ரீன் பிளேயில். ஸோ அப்படி தான் உள்ள
அப்படிதான் உள்ள வந்திருக்கீங்க. Super sir. உங்களுடைய கதை தேர்வு ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். ஏன்னா நீங்க சூஸ் பண்ற கதைகள் எல்லாமே வந்து அம்மு அபிராமினா இப்படிதான் இப்படிதான் கதை சூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெயர் நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க. இதுலேயும் வந்து உங்களுடைய டீசர் அண்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு தனித்துவமான கேரக்டராக இருக்கீங்க அண்ட் போல்டு கேரக்டராகவும் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. ரிவ்யூஸும் அப்படிதான் வந்திருக்கு. இந்த கேரக்டரில் நீங்கள் எப்படி உள்ள வந்தீங்க?
முதல்ல ரொம்ப நன்றி அந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னதுக்கு. நிஜமாவே இந்த கதை ஃபர்ஸ்ட்டு கேட்கும்போது அவர் சொன்ன அதே மாதிரி ஒரு பைலட் திங் அதை நான் பார்த்தேன். பார்க்கும்போதே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ நான் வந்து அவர்கிட்ட கேட்டேன், அந்த ஹீரோ யார் பண்ணியிருக்கான்னா, நான் தான் அப்படின்னாரு. எனக்கு அடையாளமே தெரில. அந்த அளவுக்கு when he becomes கல்யாணம் டோட்டலாக ஒரு வேற ஒரு பர்சனாவாக மாறிடுறாங்க. ஸோ எனக்கு இந்த ஜெகதாம்பா கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதைக்கு தேவைப்படுற திணிக்கப்படாத ஒரு ஹீரோயின் கேரக்டராக இருந்தது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அண்ட் ரெண்டாவது வந்துட்டு ரொம்ப ஒரு போல்டான, ஒரு ஒப்பீனியேட்டடான, ரொம்பவே வந்து ஒரு no nonsense type of விமனாக வந்து ஃபீல் ஆனாங்க. எல்லா விமனும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் வந்து பிலீவ் பண்ணுறேன் தைரியமாக. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ஸோ சார் சொன்னோன்னே நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க. ஓகே ஓகே.
உடனே. ஆமாம்.
பூனை அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து பயங்கரமாக வந்து ஆடியன்ஸ் சைடு வந்து நாங்கள் பார்த்தோம், ரிவ்யூ சைடு வந்து அந்த கதாபாத்திரம் பற்றி நீங்கள் சொல்லிட்டு அப்புறம் சார் கிட்ட போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு கதை ஃபுல்லாக எழுதி முடிச்சிட்டேன்.
Okay
முடித்ததுக்கப்புறம் தான் இந்த கேரக்டர் வந்து நான் ஆட் பண்ணேன். அதை ஆட் பண்ணும்போது எனக்கு என்னென்னா ஒரு கேட்டலிஸ்ட் ஒருத்தங்க வந்து தேவைப்பட்டாங்க.
okay
நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணுற ஒரு மனுஷங்க இருப்பாங்கல்ல, நோ மேட்டர் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் சரி எதுனாலும் சரி, நீ ஜெயிப்ப ஜெயிப்பன்னு சொல்லிகிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அப்போ எனக்கு என்னோட பர்சனல் லைஃப்பில் இவர் அப்படி தான். கதையில் வந்து அவரை எதிர்த்து பேசுகிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கணும் எனக்கு.
Okay
எல்லாமே தைரியமாக எதுனாலுமே அப்படி அந்த படத்தில் இவரை எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரே ஆள் இவர் தான்.
அதான் அதில் சொன்ன மாதிரி இதில் ஒரு மாரல் சப்போர்ட், ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம ஒரு சப்போர்ட் கொடுக்குற ஒரு ஆள். எனக்கு வந்து அந்த கேரக்டருக்கு வந்து அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்தோ ஒரு ஹோல்டிங்கோ அந்த சொசைட்டிலையோ அந்த குரூப்லேயோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட அது சொல்லுவாங்க இல்லையா, அன்னக்காவடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த வேலை வேணாலும் செய்கிறது, எங்கே வேணாலும் சாப்பிட்றது. அவர் வந்து சர்வைவல் மட்டும்தான், அதுக்காக தான் அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். பட் என்ன தான் பண்ணாலும் இந்த கல்யாணங்கிற கேரக்டர் வந்து எந்த விஷயத்துலையும் தோக்கக்கூடாது. ஒரு மாரல் சப்போர்ட் கண்டினியூஸாக கொடுக்கணும். அவருக்காக வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு சட்டிலான ஒரு கேரக்டர். அதில் தனக்கு வேணுங்கிறதே வந்து பேச தெரியாது, அவர் கேட்க தெரியாது. அது மாதிரி எனக்கு வந்து அது வாங்கி கொடுக்குற கெப்பாசிட்டி கிடையாது. பட் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் அது ட்ரை பண்ணணும். அதான் இந்த பூனை வந்து அப்படி பண்ணணும். ஸோ அவரை வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆப்போசிட் வாய்ஸ் ஒன்று இருக்கணும் இல்லையா?
okay okay super. நானும் இன்னும் திரையில பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்கு. கல்யாணம் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு கேரக்டரா வந்து மாறுறீங்க. அந்த அந்த சேலஞ்சிங் எப்படி இருந்துச்சு சார்?
அதுவுமே அந்த தெருக்கூத்து கலைஞர்களோட ரியல் லைஃப் இன்ஸ்பிரேஷன் தான். அவங்க வந்து இந்த பெண் வேஷம் போடுறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னா, நார்மலாக நீங்கள் அவங்கள சந்தித்து பேசுனீங்கன்னா ரொம்ப ஒரு தயக்கம் இருக்கிற ஒரு ஆளாக அதிகம் பேச மாட்டாங்க.
ஓகே.
ஒரு மாதிரி கூச்சம் இருக்கும் அவங்களுக்கு, ஒரு தைரியமே வராது, எப்படி இருக்காது.
ம். இருக்காது.
அப்படியே பெண் வேஷம் போட்டாங்கன்னா, பெண் வேஷம் போட்டோன்னே அப்படியே பயங்கர அழகாக மாறிடுவாங்க. ஒரு செம்ம கான்ஃபிடன்ஸ் வந்துடும் அவங்களுக்குள்ள, ஒரு பயங்கர கிரேஸ் இருக்கும். அந்த பாடி லாங்குவேஜும் உக்கிரமும் பாடுற விதமும் பயங்கரமாக மாறிடும்.
ஓகே.
எனக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இப்போ நடிகர்கள்லாம் நம்ம சினிமாவில் இந்த சீன்லேருந்து இந்த சீன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதையே நம்ம இவ்வளோ பெருசாக பேசுகிறோம் பண்ணுறோம். அவங்க அதை ரொம்ப சாதாரணமாக வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்படியே வேற ஒரு ஆளாக டிரான்ஸ்போர்ட் ஆயிடுறாங்க.
ஓகே.
ஸோ இதை வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு இதை படத்தில் பண்ணணும் அப்படின்னு அவங்களே திரும்ப ஆண் வேஷம் போட்டாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அவங்களோட டே டு டே லைஃப்பில் நடக்கிறது இது.
ஓகே.
இது இங்கே காட்டும் போது அது ரொம்ப பெருசாக இருக்குது.
ஓகே.
அப்போ அவங்க எப்படிப்பட்ட வாழ்வியலில் இருக்காங்கன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
இருக்காங்க. ஓகே ஓகே. அதாவது நீங்க முந்தைய படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கதைகள் வந்து இதே போல்டில் தான் இருக்கும். உங்களுடைய கதை தேர்வும் அப்படிதான் இருக்கா?
போல்ட் அப்படின்னு தேட மாட்டேன். எனக்கு நல்ல கதைகள், எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக ஒரு, அதாவது அந்த படத்தில் எனக்கான ஸ்கோப் இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். அண்ட் அந்த கேரக்டரோட ஆர்க் என்னன்றதை பார்ப்பேன். அதை வச்சு தான் நான் வந்து டிசைட் பண்ணுவேன்.
ஓகே. ஃபீமேல் லீடாக நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மேல் லீட் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. சில பேர் அதை வச்சு தேர்வு செய்வாங்க. பட் நீங்கள் எல்லாமே பார்த்துட்டீங்க, சார் கிட்ட அக்செப்ட் பண்ணும்போது ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன மொமெண்ட் அதில் என்ன இருந்துச்சு?
இப்போன்னு இல்லை, மேபி ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் பிகர் பொசிஷன் போனால் கூட நான் எப்போவுமே ஆப்போசிட்டில் யார் அவங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நான் ஜட்ஜ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து இப்போது பாரி இல்லாமல் வேறு யார் அந்த ரோல் பண்ணியிருந்தாலுமே நான் வந்து எனக்கு என்னோட கதாபாத்திரம் பிடிச்சி இந்த கதை பிடிச்சி நான் கண்டிப்பாக பண்ணியிருந்திருப்பேன். I am lucky that I got to work with Pari.
அதுக்கு main credit goes to Pari definitely. ஏன்னா அதுக்குண்டான அந்த ஒரு ஸ்பேஸ் என்ன இம்பார்ட்டன்ட்டுங்கிறது மட்டும் சொல்லிவிட்டு அது செய்கிறதுக்கான ஃபுல் ஃப்ரீடம் அது கொடுத்தாச்சு. நீ இப்படித்தான் பண்ணி ஆகணும், இப்படித்தான் பண்ணி ஆகணும், இதுதான் நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ பண்ணுங்க, அவ்வளோதான்.
Okay
அதில் சின்ன சின்ன நியூவன்சஸ் எங்கெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டோ அதை சொல்லி கொடுத்து அதுக்குண்டான ஃப்ரீடம் கொடுத்தாங்க. That's why I think everybody's performance stood out அதில்.
okay super super. Sir, villain கதாபாத்திரம்னே சொல்லலாம், அதுக்கு ஈக்குவலாக வந்து உங்களுடைய ஆக்டிங் கொடுத்துருக்கீங்க. அது கற்றுக்கிறது இருக்கு இல்லையா சார்? இப்போது அந்த கலை வந்து நமக்கு தெரிஞ்சாதான் அந்த ஆக்டிங்கை கொடுக்க முடியும். அதுக்கான டேஸ் நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா நீங்கள் கம்மி பீரியட்லேயே நீங்கள் கமிட் ஆகியிருக்கீங்க.
அது கற்றுக்கிறதுக்கு ஒரு ஒரு 7 days to 8 days. கற்றுக்கிறதுனா கம்ப்ளீட்டாகலாம் கற்றுக்க முடியாது. நம்ம சினிமாக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி பேசிக்கான சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷார்ட் எடுக்கும்போது என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு நான் ட்ரெயின் ஆகிட்டேன்.
ஓகே ஓகே சார், நீங்கள் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மகாராஜால உங்களுடைய வாய்ஸ் வந்து பயங்கரமாக பேசுச்சு.
ஆமாம் ஆமாம், அனுராக் காஷ்யப் சார்.
ஆமாம், நீங்கள் எப்படி சார் ஆக்டிங் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டப்பிங் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
ஆரம்பத்துலேருந்தே நான் டப்பிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவன் எனக்கு சீரியலில் பிரேக் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சர்வைவலுக்காக நான் இங்கே இது பண்ணிகிட்டு இருந்தேன், டப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஹிந்திலலாம் டப் பண்ணுவேன். Because Hindi பேசுவேன். அதனால் வந்து தமிழ் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்லேருந்து ஹிந்திக்கு டப் பண்ணுவாங்க படங்கள்லாம். அதிலலாம் சின்ன சின்ன கேரக்டர்ஸில் டப் பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஹீரோஸ்க்கே நாகார்ஜுனா சாருக்கு நிறைய படம் டப் பண்ணியிருக்கேன் ஹிந்தியில். கமல் சாருக்கு 2 படத்தில் பண்ணியிருக்கேன். வேட்டையாடு விளையாடு பேசினேன். அப்புறம் அன்பே சிவம், இந்த 2 படத்துக்கும் நான் தான் பேசினேன் ஹிந்தியில். நாகார்ஜுனா சாருக்கு பேசின ஒரு டைலாக் ஞாபகம் இருக்குது ஹிந்தியில்.
ஆ ஆ
அது ஏன்னா நிறைய தடவை வரும் அந்த படத்தில், அதனால ஞாபகம் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ
மாஸ் துஃபான் உட்டாதுங்க அப்படின்னு.
வாவ், சூப்பர் சார். இன்னும் நிறைய வந்து நீங்கள் ஒரு பக்கம் டப்பிங் பண்ணணும், இன்னும் நிறைய கதாபாத்திரங்கள் வந்து தேர்வு செஞ்சு நடிக்கணும்னு சொல்லி பெஸ்ட் விஷஸ். ஜமா அப்படிங்கிற டைட்டில் வந்து நீங்கள் வந்து ஆடியன்ஸ் கிட்டலாம் ரிவ்யூ கேட்டீங்க, யாராச்சும் கரெக்டாக சொன்னாங்களா?
நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆ
கொஞ்சம் ஏஜ்டான மக்கள் எல்லாருமே கரெக்டாக அது தெரிஞ்சிருந்தது.
ஓகே.
ஸோ அதுவும் இல்லாமல் அது நிறைய எளிய மக்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக எங்களுக்கு நல்லா தெரியுமே, நாங்கள் தெருக்கூத்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட, ஏன்னா அவங்க வாழ்வியல் அவங்களோட வாழ்க்கையில் இவங்களாம் தானே ஹீரோஸ்.
ஆ கண்டிப்பாக.
ஸோ அதை அவங்க மறக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு தெரிஞ்சது.
ஓகே,
எங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ எனக்கே அந்த வார்த்தை வந்து இப்போ இந்த கதை ஒரு வேளை நம்ம போயிட்டு ரிசர்ச் பண்ணி பண்ணல அப்படின்னா அந்த வார்த்தை பரிச்சயமாக இருக்குமா, ரொம்ப புதுசாக தெரிஞ்சிருக்குமான்றது தெரியாது. பட் நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, அதில் ஒரு ஆடியன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வரணும்ல, நாங்கள் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இன்னுமே வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு அந்த ஷார்ட்ஸு.
ஆமாம் ஆமாம்
அதாவது இசைஞானி இளையராஜா சார் வந்து எப்படி உள்ளே கொண்டு வந்தீங்க?
ஆமாம். இப்போ சார் சொன்ன மாதிரி நாங்கள் அந்த பைலட் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். ஒரு 8 மினிட்ஸ்க்கு ஒரு பைலட் வீடியோ.
Okay
அந்த பைலட் வீடியோ தான் சார் வந்து உள்ளே கொண்டு வந்து, சார் அந்த பைலட் வீடியோ பார்த்த உடனே அவங்களுக்கு இந்த படம் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டாங்க.
okay
ஏன்னா தெருக்கூத்து சம்மந்தப்பட்ட ஒரு கதைன்னும் போது சாரோட ஒரு அவரோட ஜோன் இல்லைங்களா, அவர் பூந்து விளையாடக்கூடிய எல்லா இதுவுமே இருக்குது.
okay okay
ஏன்னா இந்த கலையை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் அவர், நம்மளோட எல்லா கலைகளை பற்றியும் தெரிஞ்சவர்.
okay okay.
மண் சார்ந்த இசை கொடுக்கறதுல வந்து அவர் மன்னன் இல்லைங்களா.
தெரிஞ்சவங்க.
ஸோ அதனால் இந்த பைலட் பார்த்தோன்னே அவர் 100% பண்ணார்.
ஓகே. ஓகே. நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ilayaraja சார் தான் நம்மளுடைய படத்துக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி.
அது ஒரு ஆசை இருந்தது, நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை, ஒரு மிகப்பெரிய ஆசை.
Okay okay okay
அப்படி ஒருத்தர் வந்துட்டாருன்னா இந்த படத்தை வந்து ஒரு பயங்கரமாக லிஃப்ட் பண்ணி கொண்டு போயிடுவார் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது.
okay.
நான் சொன்ன மாதிரி விடுதலை படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது.
ம்.
அவரோட இசை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.
ஓகே
ஸோ இவர் நமக்கு பண்ணாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசை தான். பட் யாருமே அதை பிலீவ் பண்ணவே இல்லை சுற்றி இருக்கவங்கலாம். நான் முதல்ல இது ஆப்ஷனாக ப்ரொடக்ஷனில் சொல்லும்போது கூட அவங்க நம்பவே இல்லை, நடக்காது விட்டுருங்க அப்படின்னாங்க.
ஓகே.
இல்லை இல்லை நான் முயற்சி பண்ணுறேன், ஒன்று எஸ் ஆர் நோ சொல்ல போகிறாரு அவ்வளோதான், அதனால் போய் முயற்சி பண்ணுறதுல எந்த வித தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் முயற்சி பண்ணி நம்ம பைலட் காமிச்ச உடனே அவர் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ ஓகே. படம் பண்ணுறோம், அதை வந்து பெஸ்ட்டாக பண்ணுறோம். அண்ட் வந்து முக்கியமாக என்னென்னா ஒரு கலை சார்ந்த படம் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருப்பீங்க அண்ட் கேர்ஃபுல்லாக இருந்திருப்பீங்க. சில இடங்கள்ல வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் வருது.
இல்லைங்க, அதான் கெட்ட வார்த்தை வந்து இப்போ ஒரு வாழ்வியல் படம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அதுவும் அவங்க வாழ்வியல் தான், அதுவும் அவங்க டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் தான்.
ம். ஓகே. வார்த்தைகள் தான்.
ஒருத்தங்களோட லைஃப்பை இப்போ மற்றவங்களுக்கு நம்ம பிரதிபலித்து காட்டுறோம், இந்த இவங்க இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு.
கண்டிப்பாக
எவ்வளோக்கு எவ்வளோ அதை சுகர் கோட் பண்ணுவீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ முலாம் பூசி காட்ட முடியும்? நான் என்ன தான் பண்ணாலும் இப்போ அது வந்து இவங்களுக்கு நல்லாயிருக்கும், அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கே அது அந்நியப்பட்டதாக மாறிடக்கூடாது இல்லை, அவங்க கதை இருக்குல்ல, அது வந்து நம்ம தான் அது ஒரு கெட்ட வார்த்தை இது ரொம்ப இது, அவங்க வந்து அது ரொம்ப இயல்பாக பேசிக்கிற அஃபண்ட் ஆகாமல் பேசிக்கக்கூடிய ஆட்கள் தான்.
கண்டிப்பாக. ஓகே. அந்த வேர்ட் சொல்லும்போது சார் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க எந்த இதுவும் ஆட்சேபணம் பண்ணல, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல, இல்ல. நான் கேட்டேன். ரொம்ப ரொம்ப ஹார்ஷா ஒரு வேர்ட் இருக்கும். அந்த வேர்டு வேணுமா? அத நான் வந்து யூஸ் பண்ணணுமா? அப்படின்ற மாரி நான் கேட்டேன். அப்போ he said இல்ல. இதெல்லாம் இவங்க வந்து கல்யாணம்க்கு பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் இருக்குன்ட்டு. அஃப்கோர்ஸ் அந்த ஜகாக்கு she has her justifications. I can only talk as Jaga. So அந்த இடத்துல வந்து அவ அந்த சிச்சுவேஷன்லேயே அவ வேற ஒரு எக்ஸ்ட்ரீமாக எசென்ட்ரிக்கான ஒரு பீக்கில் இருப்பாள். ஸோ அப்போ இவங்களும் வந்து இரிட்டேட் பண்ணும்போது that was a reaction. And moreover Jaga பெர்ஸ்பெக்டிவ்ல அவள் வந்து அவங்க அப்பா தாண்டவம் பார்த்து வளர்ந்துருக்காங்க. அவரோட பேச்சு முறைகள், அவர் நடத்துகிற முறைகள்லாம் அவளுக்கு இயல்பான ஒரு விஷயம், இவர் சொன்ன மாதிரி. ஸோ அவளுக்கு அது ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும் ஃபார் ஹர் கேரக்டர். ஸோ அந்த மாதிரி தான். பட் பர்சனலி நான் வந்து ரொம்ப கேட்டேன், அவர் வந்து பண்ணுங்க அப்படின்ட்டாரு.
இல்லை, அது மெயினாக வந்து இந்த மாதிரி இருக்க ஆட்களை கிண்டல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த கிண்டல் பண்ணுறவங்களுக்கு ஏதோ இப்போ எனக்கு தெரிஞ்ச அறிவுனால ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம்
அது இவங்க அடித்த அடியும் திட்டின திட்டும் அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கணும்.
ம் ம்.
இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் என்னைக்குன்னா உங்களை அடிப்பாங்க, யாரையும் இந்த மாதிரி கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அதை ஸ்ட்ராங்காக வைக்கணும்னு வச்சது.
Okay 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 okay. அதாவது அந்த கலை வந்து சொல்லியிருக்கீங்க, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனும் வந்து திரையில பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. இந்த கேரக்டருக்கு இவங்க பொருந்துவாங்க அப்படின்னு சொல்லி சாரை எப்படி சூஸ் பண்ணீங்க?
இல்லை சார் சூஸ் பண்ணது வந்து அதுக்கு ஒரு பிக் பார்ட் வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும்.
ஓகே
நான் வந்து இந்த ரோல் வந்து எப்படி போகலாம் யார் போகலாம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கும்போது எங்கள் அப்பா வீட்டில் வந்து விடுதலை படம் பார்த்தார்.
ஓகே.
விடுதலை பார்த்துட்டே இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து சொன்னார். எங்கள் அப்பா சொல்லிட்டு, தம்பி நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி அந்த வாத்தியாருக்கு இவர் எப்படி இருப்பார், பயங்கரமான நடிகர், இவர் மெட்டி ஒலியிலேருந்தே பயங்கரமாக நடிக்கிறாரு.
ம். மர்மதேசம் விட்டுட்டீங்களே.
அவர் என்கிட்ட சொன்னது, அதெல்லாம் அதுலேருந்து ரொம்ப சூப்பராக நடிக்கிற ஒரு ஆள் நீ பொண்ணு, எப்படி நான் சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படின்னு.
ஆ.
ஆமாம்ப்பா கரெக்டாக இருக்கும் இவர், என்ன நான் சொன்னோன்னு கேட்டேன் அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் உடனே எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, என்ன இப்போ இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை பக்கத்துலேயே வச்சுட்டு எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ஓகே.
சார் அப்ரோச் பண்ணி அவர் வந்து நம்ம இந்த பைலட் காமிச்ச உடனே சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆ.
நேரில் போய் கதை சொன்னோடனே சார் அதான் கேட்டாங்க, நீங்கள் தான் இந்த கதை எழுதுனீங்களா அப்படின்னு.
ஓகே.
ஆமாம் சார். இந்த வயசில் எப்படி இவ்வளோ மெச்சூரிட்டி வந்துச்சு அப்படின்னு கேட்டார் அவர். ஸோ எனக்கு அதுவே வந்து ஒரு பெரிய கிரெடிட்டாக இருந்தது.
ஓகே, ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு நல்ல கதையை ஹேண்டில் பண்ண போகிறோம், ஒரு நல்ல நடிகனை ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து அதுலேருந்து வந்துச்சு.
கண்டிப்பா.
சார் உள்ளே வந்ததுலேருந்து அவரோட இன்வால்மெண்ட்டே வந்து நம்மளுக்கு ஒரு செம பெரிய எனர்ஜி நமக்கு கொடுத்துரும்.
Okay.
அவர் வந்து தெருக்கூத்தை கற்றுக்கிட்ட அந்த விதம், அதை ப்ராக்டிஸ் பண்ண விதம், அதுவே வந்து பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருந்தது. சரி, சரியான ஆளை தான் சூஸ் பண்ணியிருக்கணும். ஒன்ஸ் அந்த கெட்டப்லாம் போட்டு அவரை லொக்கேஷனில் பார்த்தோன்னே நான் சொல்லிட்டே இருப்பேன், சார் நீங்கள் எங்கள் தாத்தாவோட லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அப்படியே இருக்கீங்க சார், எனக்கு அவரை மாதிரி வந்து ஒரு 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 ஹேண்ட்ஸமான வில்லன் தான், ரொம்ப ஃபுல் Shape பண்ணிட்டு அவ்வளோ ஹேண்ட்ஸமாக அவ்வளோ அழகாக அந்த கேரக்டரை கொண்டு வந்திருக்கிறது வந்து இவரை தவிர்த்து வேறு யாரெல்லாம் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல.
Okay. Okay. Super, super. Sir, உங்க வீட்ல வந்து படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க சார்?
எதுவுமே சொல்லலை, அழுதுட்டாங்க.
ஓகே.
அந்த படத்தில் இமோஷன் அப்படி இருக்குது.
அவ்ளோ.
ஆமாம், அது அந்த சீன் வரும்போது அப்படியே லைட்டாக இப்படி திரும்பி பார்த்தேன், கண்ணை கசக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேயே எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஏன்னா அவங்களும் வந்து உங்களுக்கு நீங்க இப்படின்னா அவங்க இப்படி இப்படி, அவங்க ரெண்டு பேர் படமும் அப்படிதான் இருக்கும். நாங்க எதை வந்து சூஸ் பண்ணனே தெரியாது, அந்த அளவுக்கு ஆக்டிங் வந்து கொடுப்பாங்க.
இல்லை, அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங்கே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கோல்ஸ் மாதிரி இருக்கும் நமக்கு. நம்ம வந்து ஒரு நீண்ட நெடுகாலத்துக்கு வந்து இப்படி ஒரு காதலோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
Okay.
படம் பார்த்துட்டு மேம் வந்து என்ன thank பண்ண விதம் வந்து இவர் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்காங்கன்றது வந்து காமிச்சது. உடனே
Okay. Touch wood sir.
thank you for giving such a good role to Chetan அப்படின்னு சொல்லி அவங்க எமோஷனலாக என்கிட்ட கண் கலங்குனது வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது அதை பார்க்கும்போது.
Okay, okay, okay.
அது நீங்கள் சொல்ல மாதிரி டச் விட் இன்னும் பல வருஷங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சார், அதாவது இந்த படம் வந்து சூப்பர்பா மேக்கிங் பண்ணியிருக்கீங்க. நல்ல ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ வந்து நம்ம நடிக்காம வேற ஒருத்தங்க இந்த கேரக்டர்ல பொருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
தனுஷ் சாரோட ஆக்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
ஓகே.
பண்ணியிருந்தாருன்னா அவர் பண்ணியிருந்தா இன்னும் வந்து பயங்கரமாக இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு முதல்ல இருந்தது.
பயங்கரமா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாமே செல்ஃபிஷாக தானே யோசிப்போம். அப்படிங்கும்போது இது நமக்கானதாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது வந்து.
கண்டிப்பா.
பட் எனக்கு இருந்ததுன்னா ஒரே ஆப்ஷன் இருந்ததுன்னா வந்து அவர் தான்.
ம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகர் அவர்.
Okay okay ஓகே ஓகே சார் வந்து டயலாக்ஸ்லாம் உங்களுக்கு பேப்பரில் கொடுத்துட்டாங்களா இல்லை ஆன் ஸ்பாட்டில் என்ன பண்ணிக்கலாம்?
இல்ல, இல்ல, இல்ல. எல்லாமே ப்ரிப்பேர்டு தான். நான் இன்ஃபேக்ட் ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க எல்லாருமே ரிஹர்சல் போனோம். இப்போ எனக்கு தனியா அந்த கூத்துப்பட்டறை மாஸ்டர்ஸ்லாம் வச்சு, எல்லாருமே அங்க இருந்து, எல்லாரும் அந்த டயலாக்ஸ் பேசி, எங்க சீனுன்னு இல்ல, எல்லாரோட சீன் ரிஹர்சல் அப்பயும் நாங்களும் இருப்போம். எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அவங்க என்ன பண்றாங்க, இப்போ நான் மெயின் லீடுன்றதெல்லாம் தாண்டி, என் கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கும் என்டையர் கதை தெரியும். What all led to that moment அப்படிங்கிறது he made sure that knows. அதான் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா, இவரும் ஒரு ஆக்டருன்றனால ஆஸ் அன் ஆக்டர், ஃபெலோ ஆக்டராக எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா he was able to understand what I want. எனக்கு என்னென்ன தெரியணும், எனக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்காகவும் இருந்தது. Like for me as an actor வந்துட்டு லைக் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு ஆக்டரோட நடிக்கும் போது அந்த ஒரு அட்ரினல் ரஷ், ஒரு சேலஞ்ச் இருக்கும்ல, நான் அதுக்கு ரொம்ப ஏங்குவேன். I long for that. எனக்கு அது வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆச்சு ஜமா பண்ணும்போது. ஏன்னா இவர் director, at the same time actor. So ஆப்போசிட்டில் நான் ஒரு விஷயம் பேசும்போது he should also feel it. நான் எங்கேயாவது மறைச்சு ஏமாற்றவே முடியாது ஃபெலோ ஆக்டர்னால. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு அந்த சீனை வந்து பாரிக்கு முன்னாடி ஒன் டேக்கில் முடிச்சிடணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருந்தது.
பிரமிப்பா நாங்கள் நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம். அது எப்படி சார்?
இல்லை இல்லை, அது எழுத்தில் இருந்தால் தான் அது வர முடியும். ஸோ இப்போ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா அதுக்கு முக்கால்வாசி 75% அது எழுத்துக்கு தான் நான் கிரெடிட் கொடுப்பேன்.
Okay சார், Jama one line டேக்காக ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம்.
ஆடியன்ஸ் வந்து இது வரைக்கும் திரையில் முழுமையாக பார்க்காத ஒரு உலகம், ஒரு புது உலகத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் தெருக்கூத்து கலைஞர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றத ஒரு 2 மணி நேரம் 10 நிமிஷம் நீங்கள் போங்க, அவங்க வாழ்க்கையை பாருங்கள்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இது எக்ஸைட் பண்ணும்.
ஓகே ஓகே.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புதுவித எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா தெருக்கூத்தை வந்து திரையில் பார்த்துருக்க முடியாது. அந்த ப்ராப்பர் சவுண்டிங்கோட ப்ராப்பர் ஒரு டெக்னிக்கல் இதோட வந்து இதை உள்ளே போகும்போது அந்த தெருக்கூத்து இசை, தெருக்கூத்து சவுண்டே வந்து உங்களை பயங்கரமாக எக்ஸைட் பண்ணும்.
ஜமா வந்து ஒரு ரொம்பவுமே ஒரு சிம்பிளான எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டோரி.
உங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஜமா பற்றி
நான் இந்த ஜமா பார்த்தேன்னா ஒரு புது உலகத்துக்குள்ளே போயிட்டு நான் வெளியில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக வருவேன். கண்டிப்பாக நீங்களும் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபேமிலியோட எந்த ஒரு முகசுழிப்பும் இல்லாமல் ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
சேத்தன் சார் உங்ககிட்ட இருந்து ஒரு ஃபியூ வேர்ட்ஸ்.
இப்போ ஒருத்தரை பாடி ஷேம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து நிறைய டேக் அவேஸ் இருக்கும் இந்த படத்தில். ஸோ இது எல்லாத்துக்காகவும் தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும் ஆடியன்ஸ். அண்ட் இந்த மாதிரி படங்கள் வந்து மண் சார்ந்த படங்கள் வந்து எடுக்கிறதுக்கு நிறைய பேர் ப்ரொடியூசர்ஸ் வரமாட்டாங்க. So learn and teach productions வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு, ஃபஸ்ட் டைம் டைரக்டர்ஸுக்கு, ஃபஸ்ட்டு படம் வருது அவங்களது வந்து கூழாங்கல், அதுக்கப்புறம் இது ஜமா. ஸோ இந்த மாதிரி புது புது அட்டெம்ப்ட்ஸுக்கு, புது புது எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இவங்க. ஸோ எல்லாரும் வந்து தியேட்டரில் படம் பார்த்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா இன்னும் நிறைய பேருக்கு இது ஒரு பிரேக்காக மாறும். ஸோ நிறைய இந்த மாதிரி படங்கள் நிறைய எடுப்பாங்க.
முயற்சி தான்.
கண்டிப்பா இதே சந்தோஷத்தோட ஆகஸ்ட் 2 இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சார்பாகவும் கலைஞர் செய்திகள் சார்பாகவும் best wishes.
Thank you, thank you.
Super.